மேற்கு வங்க தலைநகர் kolkata-வில் R.G.kar அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த முதுநிலை 2ஆம் ஆண்டு பயிற்சி பெண் மருத்துவர் கடந்த 9ஆம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையில் தன்னார்வலராக பணியாற்றிய sanjay roy கைது செய்யப்பட்டார். தற்போது அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உண்மை கண்டறியும் சோதனையும் நடத்தப்பட்டது. அப்போது மத்திய தடயவியல் குழு, சிபிஐ குழுவை சேர்ந்த மருத்துவர்கள் சுமார் 3 மணி நேரம் sanjay ராயிடம் விசாரணை நடத்தினர். அதில் அவர் அதிர்ச்சி அளிக்கும் தகவலை தெரிவித்துள்ளார். அவர், கடந்த 8ஆம் தேதி இரவு நானும் எனது நண்பரும் சேர்ந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தினோம். அன்றிரவு இருவரும் சேர்ந்து ஒரு சிவப்பு விளக்கு பகுதிக்கு சென்றோம். அங்கிருந்து திரும்பி வரும் வழியில் ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டோம். பின்னர் அதிகாலை 4 மணிக்கு R.G.kar மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்துக்கு சென்றேன். அங்கு அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தேன். பின்னர் kolkata காவலர் குடியிருப்பில் உள்ள நண்பர் அனுபம் தத்தாவின் வீட்டுக்கு சென்றேன் என அதிர்ச்சி அளிக்கும் தகவலை தனது வாக்குமூலத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் சாட்சியங்கள் அழிக்கப்பட்டதாக புதிய காணொலி ஒன்றும் வெளியாகியுள்ளது. கடந்த 9ஆம் தேதி R.G.kar மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்தில் பெண் மருத்துவரின் உடல் கண்டெடுக்கப்பட்ட போது kolkata போலீசார் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக மருத்துவமனையின் அப்போதைய தலைவர் சந்தீப் கோஷின் வழக்கறிஞர் சாந்தனு நெருங்கிய ஆதரவாளர்கள் என 30க்கும் மேற்பட்டோர் கருத்தரங்கு கூடத்தில் குவிந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பான காணொலிதான் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் கொலை நடந்த இடத்தில் தடயங்களை அழிக்கும் முயற்சிகள் நடந்திருப்பது உறுதியாகி இருப்பதாக பலரும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். ஏற்கனவே இது தொடர்பாக உரிய விசாரணையை மேற்கு வங்க அரசு செய்யவில்லை, சாட்சியங்களை அழிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அடுத்தடுத்த அதிர்ச்சி அளிக்கும் காணொலிகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே இந்த கொலைக்கு பொறுப்பேற்று மம்தா தனது முதல்வர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என மாணவர்கள் அமைப்பு தலைமைச் செயலகம் நோக்கி பேரணியில் ஈடுபட திட்டமிட்டுள்ளனர். அது மிகப்பெரிய வன்முறையாக நடக்க வாய்ப்புள்ளதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து அங்கு 6000க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் kolkata-வில் போராட்டம் தீவிர கட்டத்தை எட்டியுள்ளது. மருத்துவ மாணவியின் படுகொலைக்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தடியடி நடத்தி இருப்பதும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. இதனால் மேற்கு வங்கம் போராட்ட களமாகவே மாறியுள்ளது. ஆனால் மேற்கு வங்கத்தில் ஆளும் கட்சியான திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் இந்த பேரணியை சட்டவிரோதம் என குற்றஞ்சாட்டியுள்ளனர். மேற்கு வங்கத்தின் எதிர்க்கட்சி தலைவரான சுவேந்து அதிகாரி பேரணி அமைதியாக நடந்து கொண்டிருக்கும் வேளையில் போலீசார் மிருகத்தனமான அடக்குமுறையை கையாண்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இப்படியாக மாணவியின் மரணத்துக்கு நீதி கேட்டும் உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் மம்தா படுகொலைக்கு பொறுப்பேற்று தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என மாணவர் அமைப்பினர் தொடங்கிய போராட்டம் தற்போது வன்முறையாக வெடித்திருக்கிறது.